கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து தியானிக்கிறோம். அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, உயிர்த்தெழுதல் என்றால் மரணத்தை ஜெயிப்பது, மரணத்திலிருந்து விடுவிப்பது. இந்த நாளில் வியாதியை குறித்து நாம் பேசி ஜெபிக்க போகிறோம். வியாதி என்பது, ஒரு வியாதி ஆரம்பிச்சிட்டுன்னு சொன்னால் அந்த வியாதி நீங்கவில்லை, சரீர் தன்னுடைய சரீரத்துக்குள்ளே இருந்து எதிர்ப்பு சக்திகள் உருவாகி அந்த வியாதியை நீக்கவில்லை என்றாலோ, மருத்துவங்கள் மூலமாக அந்த வியாதியை குறைத்து நீக்க முடியவில்லை என்றாலோ, அந்த வியாதி வளர்ந்து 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 பெருகி அது கடைசியில் மரணத்தை நோக்கி நம்மளை இழுத்து சென்று மரணத்தில் கொண்டு போய் முடிக்கும். அப்போ வியாதி என்றால் மரணத்தினுடைய ஒரு நிலை, ஒரு ஆரம்ப நிலை, இடைநிலை, ஏதோ ஒரு நிலை வியாதி என்பது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவ பிதாவுடைய வல்லமை இறங்கி வந்து இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுத செய்த அந்த வல்லமை இந்த நாளிலே நமக்குள்ளே தங்கியிருக்கிறது. நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய எல்லையில் ஒரு நமக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு வேறொரு குடும்பத்தாராக இருக்கலாம், வேறு ஏதோ ஏதோ ஒரு நபராக இருக்கலாம். நாம் ஆழமாக விசுவாசிக்க வேண்டும். நமக்குள்ளே இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை தங்கி இருக்கிறது. அப்போ உயிர்த்தெழுதலின் வல்லமை தங்கி இருக்கும்போது அது நம்முடைய எல்லையிலேயோ அல்லது இன்னொருத்தருடைய எல்லையிலேயோ நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே அது செயல்பட்டு அது நம்முடைய வியாதியிலேயோ இன்னொருத்தருடைய வியாதியையோ அது அந்த வியாதியை ஜெயிப்பதற்கு, வியாதி என்பது மரணத்தினுடைய ஆரம்ப நிலை. அந்த மரணத்தினுடைய ஆரம்ப நிலை என்கிற எந்த வியாதியையும் ஜெயிக்கிற வல்லமை இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலும் அவருடைய இரத்தத்தின் வல்லமையினாலும் உயிர்த்தெழுதலின் வல்லமையினாலும் நமக்குள்ளே ஆண்டவர் தந்திருக்கிறார். ஒருவேளை வியாதிகளுடைய எல்லையில் நம்ம இருந்து கொண்டிருக்கும் போது அந்த வல்லமையை நாம் உணர முடியாமல் இருக்கலாம். ஆனால் உண அந்த உணர்வுகளுடைய அதிகபட்சமாக அது நமக்குள்ளே பிரவாகித்து நம்முடைய எல்லையிலுடைய வியாதியை நீக்குவதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நம்ம அதை அறிக்கை செய்வோமாக. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இந்த நாளிலும் எங்களுடைய எல்லையில் இருக்கிற அப்பா அதை பார்க்கிறவருடைய எல்லையில் இருக்கிற வியாதியின் வல்லமையை, மரணத்துக்கு நேராக இழுத்து செல்கிற வியாதியின் கிரியைகளை சுட்டெரிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. ஜீவனுள்ள தேவனாக இயேசு கிறிஸ்துடைய வல்லமை அந்த மரணத்தினுடைய எல்லைக்கு இழுத்து செல்கிற வியாதியை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். அதனுடைய கிரியைகளை அழித்து சுகப்படுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.